வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். முதுநிலை நீட் தேர்வு மே 7 வரை விண்ணப்பிக்கலாம். முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு எழுத மே 7ஆம் தேதி வரை இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளன. வரும் ஜூன் 15ஆம் தேதி தேர்வு நடைபெற உள்ளது. ஜூலை 15ஆம் தேதி முடிவுகளை வெளியிட தேர்வு வாரியம் திட்டமிட்டுள்ளது. MS, MD, PG diploma ஆகிய முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கான பொது நுழைவுத் தேர்வாக இந்த முதுநிலை நீட் தேர்வு நடத்தப்படுகிறது. முதுநிலை நீட் தேர்வு மே 7 வரை விண்ணப்பிக்கலாம். முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு எழுத மே 7ஆம் தேதி வரை இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளன. வரும் ஜூன் 15ஆம் தேதி தேர்வு நடைபெற உள்ளது. ஜூலை 15ஆம் தேதி முடிவுகளை வெளியிட தேர்வு வாரியம் திட்டமிட்டுள்ளது. MS, MD, PG diploma ஆகிய முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கான பொது நுழைவுத் தேர்வாக இந்த முதுநிலை நீட் தேர்வு நடத்தப்படுகிறது. விடுமுறை குறித்து மாணவர்களுக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவுரை. கோடை விடுமுறையை மாணவ செல்வங்கள் பயனுள்ள வகையில் கழிக்க வேண்டும், தங்களின் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வேண்டுகோள் விடுத்துள்ளார். குறிப்பாக சிறுவர்களுக்கான புத்தகம் வாசியுங்கள், பாதுகாப்பான பயணம் மேற்கொள்ளுங்கள், திறமைக்கேற்ப பயிற்சி வகுப்புகளுக்கு செல்லுங்கள் என வலியுறுத்தியுள்ளார். பள்ளிகளில் பொங்கல்-சாம்பார்: அமைச்சர் கீதா ஜீவன். பள்ளிகளில் தற்போது மாநில அரசால் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டம் குறித்த சட்டப்பேரவையில் பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்ட பிறகு மாணவர்களின் வருகை அதிகரிப்பதாக தெரிவித்துள்ளார். தற்போது காலை உணவு திட்டத்தில் அரிசி உப்புமா வழங்கப்படுவதாகவும், அதற்கு பதில் இனி பொங்கல்-சாம்பார் வழங்கப்பட இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விண்வெளி துறைக்கு கிரீன் சிக்னல், தமிழ்நாடு அரசு சாதிக்குமா? தமிழ்நாடு விண்வெளி கொள்கை 2025 திட்டத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவைக் கூட்டம் ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் மூலம் அடுத்த 5 ஆண்டுகளில் ரூபாய் 10,000 கோடி அளவிலான முதலீடுகளை ஈர்க்க உள்ளதாக, தமிழ்நாட்டில் விண்வெளித்துறைக்கு தகுதியான பட்டதாரிகளையும் ஊழியர்களையும் உருவாக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.